ஹாய், தீபாவளிக்கு என்னென்ன ரெசிபி பண்ணோங்கிறத வீடியோவில் பார்த்துடலாம். மாவுக்கு வந்து அரைக்க ஊற வச்சாச்சு வடை மாவு. ஸோ கடலைப்பருப்பு 6 மணி நேரம் ஊற வச்சுருக்கு. அந்த பக்கம் உளுந்து 6 மணி நேரம் ஊற வச்சுருக்கு. இப்போ ரெண்டையுமே நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். கடலைப்பருப்பு அரைக்கும் போது அதில் ஒரு ஸ்பூன் சோம்பு மட்டும் சேர்த்து கொரகொரப்பாக தண்ணி ஊற்றாமல் அரைச்சி எடுத்துக்கலாம். அரைச்சி எடுத்துகிட்டு இப்போ கன்சிஸ்டன்சி வந்து பார்த்து வடை சுட ஆரம்பிச்சிடலாம். அதில் வந்து வெங்காயம், கருவேப்பிலை, பச்சை மிளகா, பெருங்காயம் போட்டு நம்ம எண்ணெயில் சுடுற எல்லா பொருட்களுக்குமே நம்ம வந்து பெருங்காயம் போடணும். போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு உளுந்த மாவு வந்து இப்படி மேலே போட்டு டொப்புன்னு விழுகணும். அந்த கன்சிஸ்டன்சிக்கு நம்ம அரைச்சி எடுத்து வச்சுக்கணும். தண்ணி லைட்டாக தெளித்து தான் விட்டு அரைக்கணும். ஸோ நம்ம வடை போடும்போது கையில் வச்சு லைட்டாக அந்த 4 விரலால் தட்டி வடை போட்டால் கிறிஸ்பியான பருப்பு வடை ரெடி. இப்போ வந்து வடை பொரிஞ்சிடுச்சு. நம்ம திருப்பி போட்டு நம்ம எடுத்தோன்னா பருப்பு வடை ரெடி ஆயிடுச்சு. அதுக்கப்புறமா வந்து உளுந்த வடை பார்த்துடலாம். உளுந்த வடைக்கு தேவையாக சின்ன வெங்காயம், கருவேப்பிலை, பச்சை மிளகா, லைட்டாக இஞ்சி, ஜீரகம், மிளகு, இதுலேயும் பெருங்காயம் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி நம்ம அரைச்சி வச்சுக்கிட்டனால உளுந்து நல்லா பஃபியாக இருக்கும். நல்லா அடித்து நம்ம மாவை மிக்ஸ் பண்ணால் தான் எண்ணெய் குடிக்காமல் இருக்கும். ஸோ நம்ம மாவை நல்லா பிணைஞ்சாச்சு. பிணைஞ்சிட்டு இப்போ உளுந்த வடையும் போட்டு எடுத்தாச்சு. நீங்கள் என்ன ரெசிபி பண்ணீங்கிறது கமெண்ட்டில் மென்ஷன் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.